Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், பேச்சாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இப்போது இன்னொரு விவாத பொருள் உருவாகியிருக்கு. ஒரு பக்கம் தேர்தல் களம் சூடாக இருக்குது. சன்டிவியில் ராமயணம் அப்படிங்கிற ஒரு விவாத பொருள் சமூக வலைதளங்களை நீங்களும் பார்த்துருப்பீங்க. ராமாயணம் எதற்காக இப்போது தமிழ்நாட்டில் ஒளிபரப்பப்படுகிறதுங்கிற ஒரு கேள்வி. அப்புறம் சன் டிவியில் ஏன் ராமாயணத்தை ஒளிபரப்புறாங்கிற ஒரு கேள்வி வருது. ஏற்கனவே தூர்தர்ஷனில் 86, 87 ராஜீவ்காந்தி காலத்திலேயே அரசே அதை ஒளிபரப்பியது. அப்போது அரசு செலவில் மத பிரச்சாரமாகிற விமர்சனம்லாம் அப்போது வந்தது. உங்களை போன்ற பெரியாரியர்கள்லாம் அப்போதே எதிர்ப்பு தெரிவிச்சிங்க. இப்போ சன் டிவிங்கிற ஒரு தனியார் நிறுவனத்தில் ராமாயணம் வருது, இதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வேறு தொலைக்காட்சிகளில் வெளியிடப்பட்டிருந்தால் இவ்வளவு எதிர்ப்புக்கு அந்த தொலைக்காட்சி நிறுவனம் ஆளாகி இருக்காது. மாறாக திராவிட இயக்கத்தினுடைய உழைப்பில் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு ஊடகம் என்று சொன்னால் உண்மையிலேயே அது சன் தொலைக்காட்சி தான். அவர்கள் திராவிட இயக்கத்துக்கு துணையாக நிற்கிறார்களா, திராவிட இயக்க அரசியலை உள்வாங்கி இருக்கிறார்களா என்று கேட்டால் அதற்கு நம்மிடத்திலே பதில் இல்லை. ஆனால் திராவிட இயக்கத்தினுடைய உழைப்பில் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு ஊடகம் என்று சொன்னால் அது சன் தொலைக்காட்சி தான் என்பதை எல்லோரும் ஒற்றுக்கொள்வார்கள். நீங்கள் எந்த சித்தாந்தம் உங்களை தோளில் தூக்கி வைத்து சுமந்ததோ, எந்த சித்தாந்தத்தால் நீங்கள் இன்றைக்கு வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய வணிக நிறுவனமாக மாறி இருக்கிறீர்களோ, அந்த சித்தாந்தத்துக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஆவணத்தை நீங்கள் வெளியிடுகிறீர்கள். நான் ரொம்ப சிம்பிளா போயிருந்தேன் சார், ஐடியாலஜிகளுக்குள்ள போக விரும்பல. ஐடியாலஜி எல்லாம் பேசி இதுல வந்து சன் டிவியினுடைய தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். ஏனென்று சொன்னா தெரிந்தே தவறு செய்திருக்கிறது சன் டிவி நிர்வாகம். எனவே நீங்க ஐடியாலஜி எல்லாம் பேசி அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் இருக்கான்னு கேட்டா இல்ல. ஆனா நீங்க உங்களுடைய தொலைக்காட்சியினுடைய பொறுப்பு என்பது எத்தகைய பொறுப்பு என்பதை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள் அவ்வப்போது. ராஜாஜி என்ன சொன்னார்? ராஜாஜி யார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ராஜகோபாலாச்சாரி தாங்கி இருந்த சித்தாந்தம் என்ன என்பதும் தெரியும். ராமாயணம் புனைவுதான், ராமாயணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது உண்மை அல்ல என்பதை பெரியார் சொன்னார் என்று சொன்னால் நீங்கள் மறுதளித்து விடுங்கள். அண்ணா சொன்னார் என்று சொன்னால் நீங்கள் மறுதளித்து விடுங்கள். கலைஞர் சொன்னார் என்று சொன்னால் நீங்கள் மறுதளித்து விடுங்கள். ஆனால் சொன்னவர் யார்? உங்களுடைய ராஜாஜி சொன்னார். ராஜாஜி சொன்னதை இப்போது நீங்கள் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அப்போது ஒரு புனைவு கதையை இந்த தேர்தல் நேரத்தில், நல்லவேளை தமிழ்நாட்டினுடைய தேர்தல் நேரத்தில் நீங்கள் ஒளிபரப்பவில்லை என்பது ஒரு ஆறுதலுக்குரிய செய்தி. ஆனா இப்போதும் பல்வேறு மாநிலங்களில் இன்னும் தேர்தல் நடைபெறாமல் இருக்கிற நிலையில் எதற்காக இப்போது அவசர கதியில் இதை நீங்கள் வெளியிடுவதற்கு முயற்சி செய்கிறீர்கள்? உங்களுடைய உள்நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதுதான் இப்போது தமிழ்நாட்டினுடைய கோபத்துக்கு சன் டிவி ஆளாகி இருக்கிறது. ஏற்கனவே சன் தொலைக்காட்சி ஒரு சமூக பார்வையற்ற தொலைக்காட்சியாக மாறி போய்விட்டது. அந்த தொலைக்காட்சிக்கு ஒரு சமூக சிந்தனை என்பதே இல்லை என்று எல்லோரும் பேசுகிறார். இதுல ரொம்ப குறிப்பா முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, பல திமுகவினுடைய களத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் என்ன பேசிக் கொண்டார்கள் என்று சொன்னால், நான் தேர்தல் களத்தில் நேரடியாகவே கேட்டு உணர்ந்த செய்தி, எடப்பாடி பழனிசாமிக்கு விளம்பரத்தை வாங்கி சன் தொலைக்காட்சிகள்ல போட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய விளம்பரங்களை வாங்கி சன் தொலைக்காட்சியில போட்டாங்க. அப்ப மத்திய சென்னை தொகுதியில் போட்டியிட்ட தயாநிதி மாறன் யார்? அவருடைய சகோதரருடைய நிறுவனம் தானே இந்த நிறுவனம். உங்க சகோதரருக்கு எந்த கூட்டணி, எந்த கட்சி இடம் தந்து அவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று எந்த கட்சியினுடைய தொண்டர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த கட்சியினுடைய தொண்டர்களுடைய உணர்வுக்கே மதிப்பளிக்காத வகையில் நீங்கள் ஒரு விளம்பர யுக்தியோடு ஒரு விளம்பரத்தை நீங்க வெளியிட்டீங்கன்னா அதற்கு என்ன உங்களுக்கு அடிப்படை கோட்பாடு இருக்கிறது, உங்களுக்கு என்ன அடிப்படை கொள்கை இருக்கிறது என்கிற கேள்வி வந்து விடுமா இல்லையா? உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்க, இல்ல அந்த தகவல் ஒளிபரப்புத்துறையின் சார்பில் அழுத்தம் கொடுக்கப்படுது. ஏன் கலைஞர் டிவிக்கு அந்த அழுத்தம் கொடுக்கப்படல? கலைஞர் டிவியும் அதே தொலைக்காட்சி தானே சார். கலைஞர் டிவிக்கு அந்த அழுத்தம் ஏன் கொடுக்கப்படல? அப்போ அழுத்தத்தை நீங்கள் எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரதானமான செய்தி. ஒரே ஒரு விஷயம் சார், கசப்பான உண்மை என்றாலும் நாம் பேசித்தான் ஆக வேண்டும். சன் டிவி நிர்வாகம் என்பது அது தலைமையிலிருந்து கீழ்நிலையில் வரை இருக்கிறதா அல்லது கீழ்நிலையிலிருந்து தலைமை வரை இருக்கிறதா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த இந்துத்துவ பாசிச சிந்தனை கொண்டிருப்பவர்களுடைய பிடியில் சன் தொலைக்காட்சி சிக்கி இருக்கிறது என்பதை நாம் நிதர்சனமாக ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். அது நம்முடைய தொலைக்காட்சி என்கிற பார்வை திராவிட இயக்கத்தவர்களுக்கு இனி எழவே கூடாது என்பதற்காகத்தான் இப்போது ராமாயணத்தை இவர்கள் வெளியிடுகிறார்கள், ராமாயணத்தை இவர்கள் ஒளிபரப்புகிறார்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் ஒரு வரலாற்று துரோகத்தை தமிழ்நாட்டுக்கு சன் தொலைக்காட்சி செய்கிறது என்பதை சன் தொலைக்காட்சி மறந்து விடுகிறது. நீங்க இன்னைக்கு ஆயிரக்கணக்கான நியூஸ் சேனல்கள் வந்துருச்சு சார், இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மீடியாக்கள் உருவாகிருச்சு. ஆனால் இவையெல்லாம் உருவாவதற்கு முன்பு சீபாதித்தனார் தந்தியை துவங்கிய போது, தினத்தந்தியை துவங்கினார் அல்லவா, அப்போது எப்படி திராவிட இனத்தவர்கள் அதை கொண்டாடி மகிழ்ந்தார்களோ, ஆராதித்தார்களோ, தினகரன் உருவான பொழுது KPR அவர்களினுடைய அந்த ஊடக பணியை எப்படி எல்லோரும் உச்சி முகந்து பாராட்டி அதை கொண்டாடி தழுவி தீர்த்தார்களோ, அதுபோல சன் தொலைக்காட்சியை கொண்டாடி தீர்த்தவர்களுடைய முதுகில் குத்தி இருக்கிறது சன் தொலைக்காட்சி என்பதை சன் தொலைக்காட்சியினுடைய நிர்வாகம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்ன சார் நோக்கம்? நீங்க ராமாயணத்தை வெளியிட்டதை போல இன்னொரு இஸ்லாமிய சப்ஜெக்ட் கொண்ட ஒரு செய்தியை, ஒரு ஆவணத்தை நீங்கள் வெளியிட்டுருவீங்களா தொடரா? கிறிஸ்தவர்களுடைய ஆவணத்தை நீங்க வெளியிட்டு, சார் அது கூட வேண்டாம், நான் தமிழ்நாட்டிலிருந்து கேட்கிறேன், பெரியார் குறித்த ஆவணங்களை நீங்க தொடர்ந்து ஒளிபரப்புவீங்களா? பெரியார் குறித்த படம் வெளியாச்சா இல்லையா சார்? அதை நீங்க தொடர்ந்து ஒளிபரப்புவதற்கு தயாராக இருக்கிறீர்களா? பெரியார் குறித்த ஆவணங்களை வெளியிடுவதற்கு தயாராக, அல்லது உங்களுக்கு வாழ்வளித்திருக்கக்கூடிய கலைஞருடைய சாதனைகளையாவது நீங்கள் தொடராக பதிவு செய்து வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறீர்களா? கலைஞருடைய படைப்புகளையாவது நீங்கள் வெளியிடுவதற்கு தயாராக? கலைஞர் இல்லை என்று சொன்னால் நீங்கள் இன்றைக்கு இருந்திருக்க முடியுமா? மாறன் சகோதரர்கள் யார் என்பது இந்த நாட்டுக்கு தெரிந்திருக்குமா? முரசொலி மாறன் என்பவர் கலைஞரிடத்திலே இல்லை என்று சொல்லி இருந்தால் சன் தொலைக்காட்சி என்கிற ஊடகம் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் உலகம் முழுமைக்கும் இருந்திருக்குமா என்கிற கேள்வியை சன் டிவி நிர்வாகத்தை நோக்கி நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. இப்படியெல்லாம் உங்களை கொண்டாடி தீர்த்து, உங்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து, உங்களை ஆராதித்து மகிழ்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் விளைவிப்பதற்கு, துரோகத்தை ஏற்படுத்துவதற்கு உங்களுக்கு எப்படி மனம் வந்தது? கொஞ்சம் கூட உங்களுக்கு உடல் கூசவில்லையா? இப்படிப்பட்ட அயோக்கியத்தனத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்களே. அதனால்தான் நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு வரலாற்று துரோகத்தை சன் தொலைக்காட்சி செய்திருக்கிறது. தமிழர்கள் சன் தொலைக்காட்சியை மன்னிக்கவே மாட்டார்கள்.
இல்லை, இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, இது ஒன்றும் ஒரு பொலிட்டிக்கல் கேம்பெயின் சேனல் கிடையாது, ஜீ தமிழ் மாதிரி சன் டிவி ஒரு ராஜ் டிவி அப்படிங்கிற மாதிரி இது வந்து முழுக்க ஒரு கமர்ஷியல் வணிகம். எது தொலைக்காட்சியில் விற்பனை ஆகுதோ அந்த பண்டத்தை விற்கின்ற ஒரு மார்க்கெட்டிங். இதில் இவ்வளவு நுட்பமாக நீ திராவிட இயக்க சிந்தனையாளரா, பெரியாருடைய தனித்தமிழ்நாடை ஏற்றுக்கொள்வியா, அண்ணாவினுடைய மாநில சுயாட்சியை எக்ஸ்பிளைன் பண்ணி பரப்புரை செய்வியா அப்படின்னு கேட்கலாமா? இது வந்து நிறுவனம். கட்சி ரீதியாக நாங்கள் திமுகவை ஆதரிப்போம், பெரியார் அண்ணாவை தலைவர்னு சொல்லுவோம். இது எங்கள் பிஸ்னஸ், அதனால் இங்கே நாங்கள் ராமாயணத்தை போடுவோம், அது விற்கிற சரக்கு, அதனால் நாங்கள் விற்கிறோம் அப்படிங்கிற பதிலை அவங்கள்ட்ட இருந்து வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
சன் தொலைக்காட்சி துவக்கத்துல அதனுடைய லட்சினை வந்த அந்த காட்சிகள் எனக்கு இன்னமும் மனக்கண் முன்னால் நிற்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சன் டிவியின் தமிழ் மாலை, அப்படித்தானே வந்தது அந்த லட்சினை.
ஆமாம்.
நீங்களும் பார்த்திருப்பீர்கள், நானும் பார்த்திருக்கிறேன். எனக்கு இன்னமும் அப்படியே பசுமரத்தாணி போல நினைவிலே இருக்கிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சன் டிவியின் இந்து மாலை என்று சொல்லிவிட்டு நீங்கள் வந்திருந்தால் இன்றைக்கு நாங்கள் கோபப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் என்ன சொல்லிவிட்டு வந்தீர்கள்? நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சன் டிவியின் தமிழ் மாலை என்று சொன்னீர்கள். நீங்கள் இப்போது தமிழுக்கான பணியையா செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் இப்போது தமிழ்நாட்டுக்கான வேலையா செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் என்ன சொல்லிவிட்டு இந்த ஊடக உலகத்துக்கு வந்தீர்களோ அதற்கு நேர் மாறான வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்க கமர்ஷியலா நடத்துங்க சார். நீங்க கமர்ஷியலா எப்பவுமே சக்சஸா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான். அதுல எங்களுக்கு ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்ல. சன் பிக்சர்ஸ் வாங்கி வெளியிடுகிற படங்களை நாங்கள் பார்க்காமல் இருக்கிறோமா? இல்லையே. சன் தொலைக்காட்சிகள் வெளியிடுகிற தொடர்களை எங்கள் வீட்டு பெண்கள் பார்க்காமல் இருக்கிறார்களா? புறக்கணிக்கிறார்களா? இல்லையே. சன் தொலைக்காட்சியை பார்க்காமல் விட்டு விட்டார்களா? இல்லையே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா நீங்க என்ன சொல்லிவிட்டு வந்தீர்கள்? யாருடைய பெயரால் வந்தீர்கள்? சன்னன் எதுக்கு சார் வச்சீங்க நீங்க பேரு? உதய சூரியனை பிரதிபலிப்பதற்காகத்தானே சன் என்று நீங்கள் பெயர் வைத்துக் கொண்டீர்கள். எத்தனையோ பெயர்கள் இருந்ததே. நீங்கள் மாறன் டிவி என்று வைத்திருக்கலாம் அல்லவா? ஏன் வைக்கவில்லை? வேறு தொலைக்காட்சி எத்தனையோ பெயர்கள் இருக்கிறதே, கேட்சியான பெயரை நீங்க வச்சிருக்கலாமே. என்டர்டைன்மெண்ட் சேனல் எவ்வளவு பேர் இருக்கான், அதை நீங்க வச்சிருக்கலாமே. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னத்தை குறிப்பதற்காகத்தான் சன் தொலைக்காட்சி என்று நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்பதை யாராவது மறுக்க முடியுமா? நீங்கள் மறுக்க முடியுமா முதலிலே? அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெயரை தாங்கி கொண்டு, அந்த கட்சியினுடைய சின்னத்தை தாங்கி கொண்டு, அந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த உழைப்பை வாங்கி கொண்டு, அந்த கட்சியினுடைய தலைவரினுடைய எல்லா விதமான ஆசைகளையும் பெற்றுக்கொண்டு திராவிட இயக்கத்தினுடைய ஊடகமாக நீங்கள் வந்தீர்கள். அதன் மூலமாக நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். உங்களுக்கு ஆபத்து வந்தப்பெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள் யார் என்பதை நீங்கள் மறந்து விட்டீர்களா? எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள் யார்?
துக்ளக்கில் இருந்து ஏதாவது குரல்கள் வந்ததா? நிர்மலா சீதாராமன் போன்ற ஆதிக்க சக்திகளிடமிருந்து ஏதாவது குரல் வந்ததா? RSS கூடாரத்திலிருந்து குரல் வந்ததா? சார், 3 நாட்கள் நிறுத்தி வச்சுட்டாங்க சார் சேட்டலைட் ஒளிபரப்ப. தமிழ்நாட்டிலிருந்து குரல் எழுப்பியவர் அண்ணன் சுபவீ, தமிழ்நாட்டிலிருந்து குரல் எழுப்பியவர் தலைவர் வைகோ, தமிழ்நாட்டிலிருந்து குரல் எழுப்பியவர் முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர். எனவே உங்களுக்கு ஆபத்து சூழ்ந்த போதெல்லாம் நாங்கள் பாதுகாப்பதற்கு வர வேண்டும். நீங்கள் எங்கள் முதுகில் ஏறி உங்களுடைய ஊடகத்தை நீங்கள் நாட்டு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்துக் கொள்வீர்கள். வருகிற போது சன் டிவியின் தமிழ் மாலை என்று சொல்லிவிட்டு வருவீர்கள். ஆனால் தமிழர்களுக்கு எதிரான மாலையாக நீங்கள் உருவாகுவீர்கள். தமிழர்களுக்கு எதிரான சித்தாந்தத்தை கொண்டு வந்து உங்களுடைய ஊடகங்களில் ஒளிபரப்புவீர்கள். தமிழர்கள் எந்த சிந்தனையே தங்களுடைய அறிவுக்கு ஒவ்வாதது என்று நினைத்து வைத்திருக்கிறார்களோ அந்த சிந்தனையை பிறரிடத்திலே கொண்டு வந்து புகுத்துவதற்கான வேலையை நீங்கள் செய்வீர்கள். இதை பார்த்து கொண்டு தமிழர்கள் வேடிக்கை பார்க்க வேண்டுமா? அதனால் தான் நான் சொன்னேன், தமிழர்களுடைய முதுகில் குத்துகிற வேலையை சன் தொலைக்காட்சி செய்திருக்கிறது. நீங்க கமர்ஷியலா எத்தனையோ செய்திகளை வெளியிடுறீங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்னவாக வந்தீர்கள், யாரால் வெற்றி பெற்றீர்கள் என்பதை மறந்துவிட்டு நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்பதுதான் நீங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. ஜீ தமிழ் என்ன திராவிட இயக்கத்தினுடைய சேனல் அடையாளப்படுத்திட்டு வந்தானா? இல்ல விஜய் தொலைக்காட்சி நான் வந்து திராவிட இயக்கத்தினுடைய சேனல் அடையாளப்படுத்திட்டு வந்தானா? திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களுடைய முதுகில் ஏறி சுமந்து கொண்டு வந்தார்களா அவர்கள்? இல்ல. நீங்க முழுக்க முழுக்க எங்களுடைய உழைப்பை சுரண்டி எங்களின் மூலமாக மக்களிடத்திலே சென்று சேர்ந்து எங்கள் மூலமாக பணத்தை வாரி கொளித்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எங்களுடைய உணர்வுகளை மதிக்காமல் எங்கள் தமிழர்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக நீங்கள் உங்களுடைய ஊடகத்தை நடத்துகிறீர்கள், ஊடக அறத்துக்கு எதிராக நீங்கள் இயங்குகிறீர்கள் என்பதுதான் இப்போது எதிர்ந்திருக்கிற கொந்தளிப்பான இந்த எதிர்ப்பு மனநிலைக்கு காரணம் என்பதை சன் தொலைக்காட்சி உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இதே ராமாயணம் நிகழ்ச்சியை, ராமாயணம் மகாபாரதம் ரெண்டும் நினைக்கிறேன், 85, 86 ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போதே வந்தது. அப்போதும் எதிர்ப்பு இதே தமிழ்நாட்டிலிருந்து, இந்த பெரியார் மண்ணிலிருந்து தான் எதிர்ப்பு வந்தது. அது எப்படி ஒரு அரசு செலவில் குறிப்பிட்ட மதத்தை நீங்கள் பிரச்சாரம் செய்கிறீங்க அப்படின்லாம் ஒரு மாதிரியான விமர்சனங்கள் தமிழ்நாட்டில் அப்போது எழுந்திருக்கிறது. இப்போது ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ராமாயணம் வரும்போதும் எதிர்ப்பு வருகிறது. ராமாயணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏதோ ஒரு குறிப்பிட்ட மத நம்பிக்கை உள்ளவர்கள் அதை கொண்டாடிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கின்ற பார்வை தமிழ்நாட்டில் இல்லையா? ஏன்னா எத்தனையோ சிறுதெய்வ வழிபாடுகள் குறித்து நிகழ்ச்சிகள்லாம் வருது, அதுக்கெல்லாம் எதிர்ப்பு வர்றது கிடையாது. இதே சன் டிவி எல்லா டிவிலையுமே நிறைய அந்த மாந்திரிகம் அதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது எல்லா சேனல்லையும். அதை விமர்சனம் பண்ணிட்டு போயிடுறாங்களே ஒழிய இப்படி ஒரு அரசியல் ரீதியான எதிர்ப்பாக வருவது கிடையாது. ஏன் ராமாயணனா மட்டும் நீங்கள் இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க தமிழ்நாட்டில்?
நான் அதுதான் துவக்கத்திலேயே சொன்னேன், ராமாயணம் எப்படிப்பட்ட ஒரு நூல் என்கிற விளக்கத்தை அண்ணாவோ பெரியாரோ தந்திருந்தால் நீங்கள் மாறுபட்ட கருத்தை வைக்கலாம்.
இந்த ராமாயணத்தை படித்து வந்த இந்த ராமாயணத்தை படித்தால் எந்த அறிவு வளரும் என்று ஒரு சித்தாந்தத்தை நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ, அந்த சித்தாந்தத்திலேயே உருவான ராஜகோபாலாச்சாரி சொன்ன செய்தி அதற்குத்தான் நான் சொன்னேன். எனவே இன்னொன்று, எத்தனை இந்துக்கள் ராமாயணத்தை இன்றைக்கு படிக்கிறார்கள் தமிழ்நாட்டில்? நீங்கள் ஒரு சென்சஸ் எடுங்களேன். சன் டிவி சார்பிலே எடுக்க சொல்லுங்க சார், அந்த சென்சஸை எடுத்து பார்ப்போமே. எத்தனை இந்துக்கள் தமிழ்நாட்டிலிருந்து ராமாயணத்தை படிக்கிறார்கள், ராமாயணத்தை நம்புகிறார்கள்? அந்த குறிப்பிட்ட 3% தவிர ராமாயணத்தை நம்புகிறவர்களினுடைய எண்ணிக்கை என்பது மிக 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 சொற்பம் என்பதை சன் டிவி உணரவில்லையா? இன்னொன்று, நீங்க ஒரு அழகான செய்தியை சொன்னீங்க, ஒரு வரலாற்று செய்தியை சொல்லிடணும்னு நினைக்கிறேன் இந்த நேரத்துல. ராஜீவ் காந்திக்கு எதிர்ப்பு பதிவானதை நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா? ராஜீவ் காந்திக்கு எதிர்ப்பை அன்றைக்கு நாடாளுமன்றத்தில் பதிவு செய்த இரண்டாவது நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பெயர் முரசொலி மாறன். எப்படி இருக்கு பாருங்க வரலாறு.
ம். <laughs> ரொம்ப முக்கியம்.
எந்த ராமாயணத்தை ராஜீவ் ஒளிபரப்புவதற்கு தயாரான போது இரண்டாவது நபராக நாடாளுமன்றத்தில் எழுந்து குரல் கொடுத்தாரோ அந்த முரசொலி மாறனுக்கும் இப்போது சன் தொலைக்காட்சிக்கும் என்ன உறவு என்பதை ஜீவா டுடேவினுடைய பார்வையாளர்கள் விருப்பத்துக்கே நாம் விட்டு விடுவோம். நான் இதற்கு மேல் விளக்கம் சொல்வதற்கு தயாராக இல்லை. அதனால் தான் இதை வரலாற்று துரோகம் என்று நாம் பேசுகிறோம். நம்முடைய கோபத்துக்கான விடை தெரிகிறதா? முரசொலி மாறன் அன்றைக்கு எந்த காரணத்தை கொண்டு அதை பதிவு செய்யக்கூடாது, இது இந்தியர்களினுடைய ஒட்டுமொத்த சிந்தனைக்கு எதிரானதாக இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு வேலையை எதற்காக இந்த அரசு செய்கிறது என்று நாடாளுமன்றத்தில் கேட்டாரோ அதே முரசொலி மாறனுடைய வழித்தோன்றர்கள் இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கேள்வியை தமிழர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சார், எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் அல்ல தமிழர்கள். எல்லா மதத்தையும் உள்ளடக்கி கொண்டு, எல்லா சமயங்களையும் உள்வாங்கிக் கொண்டு, எல்லா சித்தாந்தங்களையும் உள்வாங்கிக் கொண்டுதான் தமிழ்நாட்டில் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பிரச்சனை என்பது என்ன என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு மதம் இங்கே எதை சொல்கிறது என்பது அல்ல பிரச்சனை, ஒரு சித்தாந்தம் இங்கே எதை பேசுகிறது என்பதுதான் பிரச்சனை. இந்த வர்ணாசிரம கோட்பாடுகள், வாழ்வியல் நெறி, இவற்றில் எதையாவது நீங்கள் ராமாயணத்திலிருந்து எடுத்துக்கொள்ள முடியுமா? சமூக நீதி குறித்து அது ஏதாவது பேசுகிறதா? பெரியாருக்கு தமிழறிஞர்களோடு இருந்த முரண்பட்ட கருத்து என்பதே இந்த மொழி நவீனமாக்கப்படவில்லை என்பதுதான் பெரியாருக்கு இருந்த பார்வை. தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொல்லிவிட்டார் என்ற குற்றச்சாட்டை அப்படியே மடை மாற்றுவார்கள். ஆனால் என்ன சொன்னார் பெரியார் என்பதை யாருமே பேச மாட்டார்கள் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. இவர்களுடைய பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை அல்ல. இந்த ராமாயணத்தை இன்றைக்கு தூக்கி பிடிப்பவர்களுடைய பிரச்சனை என்பதே அதுதான். தமிழ் நவீன மொழியாக இல்லை, இதிலே பல கலப்புகள் இருக்கிறது, சமஸ்கிருத வார்த்தைகள் கலந்து விட்டது. இந்த மொழியில் இருக்கக்கூடிய ஊடுருவல் என்பது தமிழினுடைய மேன்மையை, தமிழினுடைய மகத்துவத்தை கெடுக்கிறது. எனவே இந்த மொழி ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும் என்று நினைத்தவர் பெரியார். காட்டுமிராண்டி மொழியாகிவிட்டது என்று அதற்காகத்தான் பெரியார் சொன்னார். எனவே இங்கே ராமாயணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அது எந்த நீதியை எந்த நெறியை போதிக்கிறது என்ற திருவள்ளுவர் எதற்காக சார் இன்றைக்கு கொண்டாடப்படுகிறார்?
திருக்குறள் ஏன் உலக பொதுமறையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? கணியன் பூங்குன்றனாருடைய தத்துவம் இன்றைக்கு உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதே. நீங்கள் ஈராக்கில் நின்று கொண்டு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொல்ல முடியும். எகிப்திலே நின்று கொண்டு நீங்கள் சொல்ல முடியும். வளைகுடா நாட்டிலே நின்று சொல்ல முடியும். லண்டனிலே சொல்ல முடியும். அமெரிக்காவில் சொல்ல முடியும். வேறு யாருக்காவது அது பொருந்தாமல் போகுமா? அதனால் தான் அதற்கு உலக பொதுமறை என்று பெயர். திருக்குறள் தந்திருக்கிற தத்துவங்களை எந்த உலகத்தின் எந்த மூலையில் நின்று கொண்டு நீங்கள் பேசினாலும் அது எதிர்ப்புக்குரியதாக இருக்காது. அது மனிதநேயத்தை சொன்னது, மானுட தத்துவத்தை சொன்னது. அப்படி ஏதாவது ஒரு போதனைகள் நீங்கள் ராமாயணத்தில் இருப்பதாக சொன்னால் இந்த எதிர்ப்பை தமிழர்கள் உடனடியாக கைவிட்டு விடுவார்கள். அப்படி ஒரு விளக்கத்தை தருவதற்காவது சன் டிவி தயாராக இருக்கிறதா? இது யாரையும் நோகடிப்பதற்காகவோ யார் மனத்தையோ புண்படுத்துவதற்காகவோ இதிலே எந்த விதமான வாசகங்களும் இடம்பெறவில்லை. அப்படி எந்த குறிப்புகளும் இதில் இல்லை. இது உண்மையிலேயே நீதி ராமாயணம் சொல்லி இருக்கிறத சன் டிவி நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள் பின்பற்றுவார்களா? அதற்கு பதில் இருக்கிறதா? உங்களாலேயே பின்பற்ற முடியாத ஒரு தத்துவத்தை, உங்களாலேயே பின்பற்ற முடியாத செய்திகளை நீங்கள் நாட்டு மக்களுக்கு ஒளிபரப்ப வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கே கேட்கிறோமே தவிர, இந்துக்களுக்கான ஒரு தொடரை நீங்கள் ஏன் ஒளிபரப்புகிறீர்கள் என்பது அல்ல இங்கே கேள்வி. அதை யாரும் இங்கே கேள்வி கேட்கவில்லை. எல்லோருக்கும் இங்கே சம உரிமை இருக்கிறது. எல்லோருடைய வழிபாட்டுக்கும் இங்கே சம அங்கீகாரம் தரப்பட்டிருக்கிறது. எல்லோருடைய வணக்க வழிபாடுகளுக்கும் தமிழ்நாடு வழிவகை செய்து தந்திருக்கிறது. அதுதான் இந்த நாட்டினுடைய சிறப்பு, இந்த இனத்தினுடைய சிறப்பு. ஆனால் எதை நீங்கள் எப்படி பேசுகிறீர்கள் என்பதில் ஒரு வரையறை இருக்கிறதா இல்லையா? அதை நீங்கள் பின்பற்றுவதற்கு தயாராக இருக்கிறீர்களா? பின்பற்ற தயாராக இல்லாத நிலையில் அதை எதற்காக நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்றுதான் இப்போது தமிழர்கள் கேட்கிறார்கள். இதற்கு சன் தொலைக்காட்சி பதில் சொல்லியாக வேண்டும்.
ராமாயணத்தை சன் டிவி ஏன் ஒளிபரப்பக்கூடாது, ராமாயணத்தை தமிழர்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதை ஒரு திராவிட இயக்க வரலாற்று பின்னணியுடன் ஆரம்பித்து கடைசியில் முரசொலி மாறனுடைய வார்த்தைகளை கொண்டே சன் டிவியில் ராமாயணத்தை ஒளிபரப்பக்கூடாது, இதற்கு உதாரணமாக முரசொலி மாறனுடைய உரைகள் இருக்கிறது என்பதை சொல்லி நீங்கள் முடிச்சிருப்பதுங்கிறது உண்மையிலே சன் டிவி நிர்வாகத்தினரே அதை மறுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரியார், அண்ணா, கலைஞரை விடுங்க, முரசொலி மாறனே ராமாயணம் ஒளிபரப்பக்கூடாது என்று பேசியிருப்பது தான் வரலாறு என்பதை எடுத்து சொல்லியிருக்கீங்க. ஒரு பெரியாரிய திராவிட இயக்க சிந்தனையாளராக மட்டும் இல்லாமல் கடந்த கால வரலாற்று நிகழ்வுகளை அசை போட்டு அதை இன்றைய சமகால தலைமுறைக்கு தரக்கூடிய ஒரு வரலாற்று பகுப்பாய்வாளராகவும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நேர்காணலாக இதை நான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப அரிய தரவுகளை ஆழமான உங்கள் கருத்தியல் பார்வையுடன் எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.